அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலை இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
முகமது உமர்.
முகமது உமர் பாய். சரி, ஓகே. உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். பொதுவாக வந்து இஸ்லாமியர்கள் வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா இல்லையா? இது வந்து எதுக்கான வார்த்தை, என்ன இடத்துல இதுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி எல்லாம் சொல்றேன்.
இல்லை, அதான் அது அதிர்ச்சியான விஷயம். மற்றபடி மௌத்துக்கு மே பயன்படுத்தலாம். மற்றபடி அதிர்ச்சியான விஷயம் எதாக இருந்தாலும் அது பயன்படுத்தலாம் இன்ஷால்லா. ஒரு பயம் பயமான விஷயம், அதிர்ச்சியான விஷயம் இன்ஷால்லா அதுக்கு பயன்படுத்தலாம் இன்ஷால்லா.
அதிர்ச்சியான விஷயம். சரி சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் சொன்ன பதில் சிறப்பாக இருந்துச்சு. இதை வந்து நான் ஒரு சில வசனங்கள் மூலமாக இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் சொல்கிறேன். அல்லாஹ் தன் திருமறையில சொல்லி காட்டுறான், வலா நபுலு வன்னஹும் பிஷையின் மின் ஐஃபி வஜ்ஜூஇ வ நக்ஸ் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத்தி பஷீரி சாபிரின். உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியினாலும் பொருளாதாரங்களை சேதப்படுத்தியும் உங்கள் உயிர்களை சேதப்படுத்தியும் அல்லாஹ் சோதிப்பான். யார் ஒருவர் அந்த சோதனையை பொறுமை காத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தியை கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நபிக்கு ஒரு செய்தியை சொல்றான். சொல்றப்ப அல்லாஹ் வந்து என்னன்னா, எல்லா விதத்திலையும் மனிதனையும் நான் சோதிப்பேன், சோதிக்கிறப்ப நீங்க நற்செய்தி சொல்லுங்க, ஆனா நான் சோதனை கொடுக்குறேனா இல்லையா, என் அடியான் அதற்கு எப்படி தெரியுமா பதில் சொல்லுவான், அல்லதீன இதா அசாபத்துன் முசீபா கானு இல்லா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
ராஜு
அவர் என்ன பதில் சொல்லுவார்னா, இந்த மாதிரி சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட என்னுடைய அடியான் பதில் சொல்லுவான், நான் எங்கள் இறைவனுக்கே உரியவன், அவனிடமே செல்ல இருக்கிறேன் என்பதாக பதில் சொல்லுவாரு. அப்படி யார் ஒருவர் அந்த பதிலை சொல்கிறார்களோ அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் அவருக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். அதாவது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அதுக்கான தமிழ் அர்த்தம் நாங்கள் எங்கள் இறைவனுக்கே உரியவர்கள், அவனிடம் தான் நாங்கள் போக இருக்கிறோம் அப்படின்ற அர்த்தம் தான். அதுவும் இல்லாம சில இஸ்லாமியர்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க இது வந்து மௌத்துக்கு மட்டும் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லாஹ் ஆனா என்ன சொல்றான், என்னுடைய அடியானை நான் சோதிக்கும் பொழுது ஒரு சின்ன கஷ்டம் கொடுக்கிறப்ப அவன் என்ன பதில் சொல்லுவான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் எங்கள் இறைவனுக்கே உரியவர்கள், அவனிடம் தான் செல்ல இருக்கிறோம்.
எல்லா காரியம் என்ன இல்லை,
ஒரு செருப்பின் வாறு அந்தா கூட நம்ம இதை நமக்கு அது ஒரு கஷ்டம், ஒரு சோதனை தானே.
கண்டிப்பாக சொல்லுங்க. ஆ கஷ்டம், ஆமாம், சோதனை.
அப்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு நல்லா சிந்திச்சு பார்த்தோம்னா, இந்த உலகத்திலே ஒருவர் வாழ்ந்து விடுவார் அப்படின்னா அவர் அதை நினைச்சு ஃபீல் பண்ணலாம், கஷ்டப்படலாம். ஆனா நம்ம என்ன இந்த இடத்துல சொல்றோம், நாங்கள் எங்கள் அல்லாஹ்வுக்கு தான் உரியவங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்லப்பா, எவ்வளோ பெரிய சோதனை நடந்தாலும் பரவாயில்லப்பா, உயிரே பிரிந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்கள் இறைவனுக்குரியவர்கள், அவனிடம் தான் போக இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில என்ன நடந்தா எங்களுக்கு என்ன அப்படின்றத மனிதனுக்கு ஒரு ஒரு முறையும் நினைவூட்டக்கூடிய வண்ணமாக தான் இந்த வசனம் அமைஞ்சிருக்கு. இன்ஷால்லா அதை உங்க மூலியமா மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தாவா பண்ணி தான் இன்ஷால்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாருக்கும் நல்ல அருள் பண்ணிடும். அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?